ஹalleluya. இது இவங்க வழக்கம். என்ன பவுலே, நீங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இப்ப எங்க இருக்கிறீங்க பாருங்க. நடுராத்திரியில பவுலும் சீலாவும். கர்த்தர் உங்ககிட்ட ஒரு நற்கிரியை தொடங்குனா செஞ்சுட்டே இருங்க, செஞ்சுட்டே இருங்க. சூழ்நிலை ரொம்ப டைட் ஆகுதுன்னா புரிஞ்சுக்கோங்க, சடுதியில ஒண்ணு நடக்க போகுது. நடுராத்திரியில பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் பகலில் வேறொன்றை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஏன்னா இவங்களை சும்மா கட்டி வைக்கல, அடித்து. அதுக்கு முந்தின வசனத்தில் இருக்கிறது, வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி 23வது வசனத்துல அவர்களை அநேக அடி அடிச்சவன் டயர்டான பிறகு, அடிச்சு டயர்டானதுக்கு அப்புறம், அப்ப அடிக்கும் போதெல்லாம் மாம்சம் பலவீனம் அல்லவா, எவ்வளவு கத்தி இருப்பாங்க, எவ்வளவு கதறி இருப்பாங்க. ஒரு முள்ளு குத்துனாலே ஆ அம்மா அப்படின்னு நம்ம கத்துவோம்ல, என்ன அடி அவங்கள. அவர்களுடைய அலறலின் சத்தம், கதறலின் சத்தத்தை இந்த ஜெயில இருக்கிறவங்க பகல் ஃபுல்லா கேட்டாங்க. பகல்ல அவங்களால துதிக்க முடியல, ஏன்னா அவ்வளோ வேதனை, அவ்வளோ அடி. ஆனால் நைட்டு எல்லாரும் தூங்க போற நேரம் சிறைச்சாலை காக்கிறவனும் பூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டான். இப்போ இவங்க வழக்கம் போல, இப்போ இவங்களுக்கு கை தட்ட முடியாது, இப்போ இவங்களுக்கு முழங்கால் போட முடியாது. கொஞ்சம் பலன் இருக்கு, நீ கொஞ்சம் பலன் இருந்து என் நாமத்தை மறுதலியாதபடியா நான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக. அதுதான் இங்க நடக்குது. சடுதியிலே சடுதியிலே சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசையும்படி பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாதபடியால் திறந்த வாசலை, திறந்த வாசலை. நல்ல கைகளை தட்டி சடுதியிலே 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 ரீமலரா ரீமலரே சந்தனலரே. ஆமென், ஹalleluya. எனக்கு ஒரு புதிய இந்த மக்கதோனியாவுக்கா இங்கதான் நான் வர சொல்லு, மக்கதோனியாவுக்கு வர்றாங்க.